சசி என்ன பேச நினைக்கிறீங்க? அவ கவனா போயிட்டு வாங்க உடனே. பாய் பாய். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
ஜெயசீலி.
நான் அம்மு.
நான் செந்துரன்.
ஜெயரூபினி.
நான் ஜெயராம்.
நான் சஸ்விகா. மாமா சொல்லுங்க வேற.
வெளிப்படாது.
அப்பா கொழுக்கட்டை வச்சுக்க பேக்கில்.
கொஞ்சம் பக்கம் பாரு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் வீட்டுக்கு வழியில நாங்கள் வந்து நிற்கிறோம். என்ன காரணத்துக்காக நான் எல்லாரும் வந்து ஒண்டா சேர்ந்து வழியில் நிற்கிறோம்னு அம்மா சொல்லுங்கள். நீங்கள்
சுவிஸ்கார அக்கா கிளிநொச்சியில் வந்து நிற்கிறா. அவன் அந்த வீட்டை தான் போகிறதுக்காண்டி ஃபேமிலியாக வந்து நிற்கிறான்.
எல்லாருமா ஒன்று சேர்ந்து நாங்கள் சுவிஸ்கார அம்மாண்ட விட்ட போக போகிறோம். என்ன சாரி
அம்மா இல்லை அக்கா.
அக்கா அக்கா
சாரி, அக்கா அக்கா அக்கா.
அவன் அக்கா, அம்மா இல்லை அக்கா.
சரி அக்கா அக்காவா?
அக்கா விட போகிறோம் சுவிஸ் அக்கா.
சீசக்கா போன்னு சொன்னா நிறைய நாளாக சொல்லி கொண்டே இருந்தவா, வாங்க வாங்கன்னு.
சுவிஸ்கார
நாங்கள் போகவே இல்லை சரியான முறைக்கு. இப்போ தான் சரியான சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கேன் நான் போகிறதுக்கு. நாங்கள்
ஓ, வந்ததுக்கு நாங்கள் போக இல்லை, இந்த தான் போக முன்னிக்கிறோம் வந்து.
சரியா.
ஃபேமிலியா இந்த வழிக்கிட போகிறோம் கிளிநொச்சி.
கிளிநொச்சி மாதிரி தெரியும் மேம், எல்லாருக்கும் தெரியும் கிளிநொச்சிக்கு போகிறாங்க.
எனக்கும் தெரியும்.
எங்கேயோ போவோம், கிளிநொச்சி
போயிருக்கிறீங்க கிளிநொச்சி?
ஒரு கதை போகணும்.
என்ற இடத்த போவோம், தெரியும் தான்.
செல்லாக தெரியும் மேடம் கிளிநொச்சி.
கிளிநொச்சி டவுன் தெரியும், அங்கால தெரியும்.
நைஸ். அப்பா அங்கால போகிறாரு, எனக்கு தேவையில்லை கேட்குறாங்களே
ஏன் அவர் என்ன வேலையெல்லாம் போறேன்,
கொஞ்சம் பக்கம் போடுற
சரி,
இருமல் வந்துட்டு அதால போறேன்.
இருமல்
எனக்கு இடங்கள் தெரியும் தான். எனக்கு நான் சும்மா சொன்ன அவங்களுக்கு கேட்டேன், கிளிநொச்சி இடம் தெரியும், எனக்கு பிரச்சனை, நான் கவனமாக போயிட்டு கொண்டு போவேன். சரி, இதோட என்ன வீடியோ அப்படி அங்கே போய் தொடருவோமா?
ஓ, நாங்கள் அங்கே போவோம்.
அங்கே போய் தொடர்ந்தோம்.
அதுக்கிடையில இடையில ஏதும் காட்சிகள் காட்டில் இடங்கள் காட்டுவோம்.
இடங்களை காட்டுவோம்.
ஏதாச்சும் இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் பார்த்து கொண்டே போகலாம். சரி, எங்கள்கிட்ட உறவுக்காண்டி இடங்களையும் காட்டி கொண்டு
எங்களோட உறவுக்காண்டி இடங்களை காட்டுவோம் சில.
இடங்களையும் பார்த்து கொண்டு
போகலாம், இடங்கள் பார்த்து கொண்டு போகலாம். புதுசாக எங்கள்கிட்ட சேனலுக்காரன் நீங்கள் புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே
உங்களுக்கு
வேறு
வரும்.
வேறு
உங்களோட ஆதரவு வேணும்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய்
வீடியோக்குள்ள போகலாம்.
சரி, நாங்கள்
என்ன இல்லாமல் ஜோஜி பண்ணிக்கிறீ?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வீட்லேயே சொல்லியிருந்தேன், நாங்கள் கிளிநொச்சி நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். அது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவாதான் இந்த வீட்டை இவாதான்
இவா தான் அவ.
அவ தானே வா.
இவ யாருன்னு சொன்னால் ராஜி அக்கா. ராஜி அக்கா வீட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
என்னத்துக்கு வந்திருக்கிறோம்?
வந்த உடனே அதை எங்களுக்கு சொவாய்க்கு சொல்லவே இல்லை. அதான் நாங்கள் இப்படி வந்திருக்கோம், அவள் இப்படி இருக்கிறோம்.
சர்ப்ரைஸா வந்துருக்குது எனக்கு.
சர்ப்ரைஸாக வந்துருக்கோம்.
நான் சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸா வந்துருக்கிறேன்.
ஓ, சர்ப்ரைஸாக வந்து ஒரு வரைக்கும் சொல்லல.
எனக்குன்னு சொல்ல இல்லை.
நாங்கள் இன்றைக்கு பாபா பார்க்கணுமென்றக்காண்டி வந்தோம். வந்த இடத்த முதல்ல எங்களுக்கு சாப்பாடை தந்துட்டேன்னு. சாப்பாடு தந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால்,
அவாவே சொல்லட்டும்.
நிச்சயதார்த்தம் தான் இன்றைக்கு.
நிச்சயதார்த்தமா?
ஆனால் உண்மைக்குமே எங்களுக்கு திடீரென அப்படி தெரியாது. நாங்கள் இப்போ வந்திருக்கிறோன்னா நாங்கள் வந்த நாங்கள்
ஆமாம், அம்மா நல்ல சர்ப்ரைஸாக தந்துட்டேன். சொல்லியிருந்தால் அதுக்கே தான் வந்துருக்கலாம்.
அதான் நான் சார்ஜ் எல்லாம் கட்டில்லை.
அவ சொன்னா வந்து அந்த சர்ப்ரைஸா வந்து தானே ஒன்று
சொல்லிட்டு வந்து நாங்கள் சாரியோட இல்லாம வந்துட்டு போனோம்.
சாரி இல்லாட்டாலும் மடிவா தான் இருக்கு.
வடிவா தானே இருக்கு.
சரி, அம்மாவுக்கும் பசிக்குது தான், கொஞ்சம் சாப்பிடுங்க பாப்போம்.
இந்தியாவில் பாருங்க, ஒரு ஆள் பேசாம இருக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா
ரீசெண்டாக பேச இருக்கு.
எங்களை கன நாளைக்கு பிறகு ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டிருந்த வீசனை காண எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீசனை நேர்ல பார்த்து என்னுடைய புள்ள தானே.
இன்னும் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க நான் தான் இன்னும் சின்ன பிள்ளைங்க இருக்கிறேன்.
இல்ல, உண்மைக்கு அந்த பார்க்க அந்த விருப்பமா இருக்கு.
சரி, சாப்பிடு சாப்பிடுங்க.
இந்தியால யாருன்னு பாருங்க முதல்ல. தயா கண்ட அக்காவை.
இருங்க பாருங்க.
தண்ணி போது இல்லையா?
இருக்காங்க.
ஒரு கேஸ் எடுத்துட்டு வாங்க.
இருக்கு இருக்கு.
இப்ப நாங்கள்
கறி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
என்னென்ன கறி? கோழிக்கறி, மற்றது
என்னென்ன கறிண்டா கோழிக்கறி, மற்ற உருளைக்கிழங்கு பிரட்டல், பருப்பு வெள்ளைக்கறி, மற்ற சம்பல், மற்றது ஆட்டிறைச்சி கறி, இறால் கூணல் சம்பல், மற்றது இது என்னதுங்க அச்சாறு.
மற்ற ஆட்டுறச்சி,
வேற லெவல்ல இருக்கு.
இப்ப எல்லாம் சேர்ந்து என்ன செய்ய போகுது? கோழி ஆடெல்லாம் கத்து எல்லாம் செய்யும்.
எல்லாரையும்
கூவ போகுது, கத்த போகுது.
ஒரு ஆளுக்கு கூவும், ஒரு ஆளுக்கு கத்தும், ஒரு ஆளுக்கு வெட்டும்.
அப்ப தெரியும் என்ன கறி வைக்க.
ஒரு ஆளுக்கு அடிக்கும்.
அதான் மாச சம்பளம் கடிக்கும்.
எல்லாரும் எங்க எப்படி இருக்கு சாப்பாடு? என்ன மேடம் கேக்குறீங்க? இங்க செந்துடா நவீன எங்க
பண்ணுடா சம்பல். சம்பல் வேணுமா இல்லையே? சம்பல் வேணுமா இல்லையே? சம்பல் வேணுமா?
சம்பல் காணும், கொஞ்சம் முறைக்குதான். சம்பல் வேணும்.
அதான் வேகமாக தெரியுமா?
அது முதல்ல சொல்லிட்டாரு அடிக்க மாட்டேன்.
அண்ணாவை தம்பி எனக்கு.
தம்பி.
அப்ப எங்களுக்கு தம்பி.
அண்ணா நான் சொல்லுவோம்.
தொடக்கத்துல இவர் சொன்னார் ராஜி அம்மா. நாங்க ஃபேமிலியா சொன்னோம் அக்கா இல்லை. இவர் கேட்கிறாரு ஏன்?
வீதியோடு வீதியோடு.
அது தெரியும். ஓ, அது தெரியும். அப்ப நான் சொன்னேன் அக்கா தான் சொல்லணும் அவ நீ அம்மா. அது கேட்கிறாரு ஏன்?
எல்லாரும் ஒண்ணா வந்துட்டார் சாப்பிடு.
ஆ சமைச்சேன். ஆ சமைச்சேன்.
ஆக்களை பிடிச்சி.
அஞ்சு அப்போ பரவாயில்லையே.
ஃபங்க்ஷன் ஆக்களை பிடிச்சிட்டு வச்சேன்.
அதானே.
நல்லா இருக்கு.
இது எப்படி சாப்பாடு நல்லா இருக்கும்.
சரி
சரி, அவனை போனதுக்கு
அப்படி வாங்க, அப்படியே.
உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சொல்லாமல் வந்திருந்தாலும் இப்படி ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துருக்கோம்.
நாங்கள் எதிர்பார்க்கல நீங்கள் இப்படி சரியில்லைன்னு.
இப்படி எதிர்பார்க்காம தான் நாங்கள் வந்தோம். நாங்களே என்ன உண்மைக்குமே எங்களுக்கு தெரியாதானே, நாங்களும் வந்திருக்கலாம்னு அறிஞ்சிருக்கிறோம். ஆனால் இப்படி
யாருக்காண்டி?
யாரெல்லாம் போக முடியும்.
ஆசை அக்காக்களுக்காண்டி. ஏன்னா
என்னமா உங்களுக்கு என்ன செய்வாங்க?
அதை மோட்டை பிடிக்கிறேன்.
யாருக்கு?
ராஜியக்காக்கு சோறு போடுங்க.
ஃபோனில் கதைப்பா தெரியுமா சச்சின்?
ஐயோ எனக்கு
சச்சி வதானவா?
தானேவா?
சாப்பாடு கிட்ட வரைக்கும் செல்ல பண்ண எங்க வைக்காம இருக்கிறீங்க?
நீங்க பழம் சாப்பிடல? பழமாய் சாப்பிடுங்க. சர்வத்து ஐஸ்கிரீம்
பசி எவ்வளோ நேரம் 2:30.
நான் தூக்கி வச்சிருந்தா இருப்பேராமா?
சேர மாட்டேன்.
சாப்பிட கேட்கக்கூடாது.
அது அதான்.
வீடியோ அனுப்பினா தெரியும் எங்களை.
சாப்பிடக்குள்ள கேட்கக்கூடாது, மௌனம் இதெல்லாம்.
நமக்கு என்ன கோழி இறைச்சியோ ஆடை அப்படி
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
ஐஸ்கிரீம் போடுனியாமா சரோமிக்கா? ஐஸ்கிரீம் போட சொல்லுங்க.
அங்கே பின்ன கிச்சனுக்குள்ளையா?
கிச்சனுக்கு நிற்கிறேன்.
கிச்சனுக்குள்ளே கொஞ்சம் வாசல் நிற்கணும்.
இல்லை, அவன் தான் நிற்கிறேன் போடுறது.
இந்த சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றேதாம்மா, சாப்பிட்றேதா.
என்ன காணும்? ஆ வீட்டை நான் முழம்பி போடுறேன் காணும்.
சரி, அப்போ எல்லாருமே சாப்பிட்டு அப்புறம் பார்ப்பேன்.
அது
சரி, நாங்க இனி வீட்டை வலிக்கிட போறோம்.
ஏன் போறீங்க?
என்னது எல்லாம் முடிஞ்சு பம்சன் இல்லை, எங்களுக்கு பம்சனே உண்மைக்கும் தெரியாது.
முடிச்சு.
வந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். என்னது
உண்மைக்குமே அது
இல்லை, உண்மையில எல்லாம் நடக்கும் போகணும்னு எங்களுக்கும் தெரியாது. அந்த ரீசனில் வந்து வந்த நாங்கள் பெரிய ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கு.
நாங்களும்
என்ன ராஜிகா, நாங்கள் வந்து உங்களுக்கு
அதுதானோ ரொம்ப
கொஞ்சம் கூடி எதிர்பார்க்கல இப்படி நிற்பினி என்று சொல்லி.
எதிர்பார்க்கல, நானே எதிர்பார்க்கல.
நாங்களே நார்மலாக தான் வந்தோம். நாங்கள் ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு இப்படி ஒரு முக்கியதார்த்தம் நடக்குமென்று எதிர்பார்க்கல. வந்த இடத்த தான் அது நடந்திருக்குது. நாங்கள்
அந்த நிகழ்வை தான் நாங்கள் சும்மா நார்மலாக எடுத்து போட்டிருக்கோம்.
அதே ஆட்டோல இருந்து இறங்க மாட்டேன்ட்டு நாங்க இப்படி வந்தது இப்படி எனக்கு தெரியாது.
அது எங்களுக்கு உள்ளுக்கு போகவே ஒரு மாதிரி இருந்து திடீரென தானே இப்படி வந்த நாங்கள் நடந்தது. அப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கட்டத்தையும் எடுத்து இவாவோடையும் கொஞ்சம்
ராஜிகா, அப்போ நாங்கள் வந்ததை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
நான் சந்தோஷமா இருக்குது உங்களை எல்லாம் கண்டது.
ஒரே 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 மூடி ஒரே வார்த்தை சொல்லி போட்டால் சந்தோஷமா இருக்கு.
நான் திடீரென இல்ல திடீரென வந்தேன்.
ஆனா எங்களுக்கும் பெரிய பெரிய சந்தோஷம் உங்களோட நின்று
நான் ஒரு வீட்டை ஓகே
எங்களுக்கு உண்மைக்கு மறக்க முடியாது. இதோட ரெண்டாம் தரம்
ஆனா நான்
இப்படியே நீடிக்கணும் உறவு, இப்படியே நீடிச்சு கொண்டே இருக்கணும்.
அதுதான் நீடிக்கும்
அதான்
நீடிக்கும் என்ன
நீடிக்கும் நீடிக்கும்.
நீடிக்கும்.
நீடிக்காடி நீடிக்க வைக்கணும்.
நிறுத்தி
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு உறவுகளும் இப்படி வெளிநாட்டில் இருந்து வந்து இப்படி எங்களை உறவா தேர்ந்தெடுத்து எங்களை இப்போ நாங்கள் வந்துட்டோம் தண்ணிலும் அதை அறிவித்தல் எங்களுக்கு தந்ததுக்கு தானே நாங்கள் வந்து. அப்போ அப்படி இருக்கும்போது நாங்கள் இதை வந்து சந்திச்சது பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
அதை விட சந்தோஷம் எனக்கு தான் தெரியுமா. நான் எப்ப பாப்பேன் பாப்பேன் எப்ப வருவீங்கன்னு ஆவலோட இருந்தேன்.
உண்மையா தான் நான் போன வருஷமே சொன்னேன், நான் ராஜ்யக்கா இப்ப வரீங்க, நான் திருப்பி நான் உங்களோட
தொட்டு கதைக்கு
ஆனா கொஞ்சம்
அதே மாதிரி தொட்டு கதைச்சு இதோட நிக்கிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ராஜ்யக்காக்கு மூக்கு முளை புகழ்றாங்க ஓட்டு.
இல்ல இல்ல, நானும் இதை விட்ட போது நாள் காணாது. 10 நாள் லீவில் தான் வந்தேன். அதால தான் நாளை பயணம், நாளைக்கு வலிக்கிறேன்.
அதோட வந்து நாளைக்கு பயணம் போறோம்.
அதுதான் நாங்க
நாளைக்கு கொழும்பு அதான் அவசரம் ஓடி வந்தது.
ஆனால் ராஜ்யமா நல்ல வாடி வேணும்.
அவ சின்ன அப்படிதான்.
பார்த்தேன்.
சின்ன நீங்கள் எப்ப
போட்டோ
போட்டு
சரி,
வடிவுதானே எல்லாரையும் பார்த்து நீங்களானே பார்த்துருப்பீங்களானே.
உண்மையிலுமே இவாண்ட பிள்ளைகள் இவா அவ சேர்ந்த ஒவ்வொரு உறவுகளும் உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
பார்த்தா மகளை பார்க்க தேவையில்லை.
இவர்கள் சந்தோஷமா இருந்தா தான் நாங்களும் இவையோட உறவாகி சந்தோஷமா இல்லை.
அதே மாதிரி நாங்கள் நேசிக்கிற உறவுகள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கணும்.
இப்படித்தான் எல்லா உறவுகளும் அப்படித்தானே. ஒண்டா சேரக்க வந்து ஒண்டா ஒண்டா ஃப்ரீயா விட்டா இவ்வளவு சந்தோஷம் வேணும்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உண்மைக்கு.
ஆனால் ராஜ்யமாண்ட மனசுக்கு அப்படி இப்படி இப்போ இருந்த மாதிரி தான் இப்பயும் இருப்பா. நான் ரூபன் சொல்கிறேன் கேளுங்கம்மா.
நீங்கள் அம்மாண்டல சொன்னீங்களே, அக்கான்னு சொல்றீங்க.
சரி, எல்லாம் ஒரு அன்பு தானே.
எல்லா மாதிரியும் கூப்பிடலாம்.
வந்து எங்களை அம்மன் கோயிலில் வந்து சாமியை கொண்டு வந்து எங்களை கொட்டடி கடற்கரையில் இரவில தீர்த்தமாடுறது.
கொட்டடி கடற்கரைக்கா? ஆ
இதை வந்து ஒவ்வொரு வருஷம் நாங்கள் எங்கட ஊர் தான் செய்கிறது. இதுக்கு வந்து எங்களோட மக்கள்
ஆ அவ்வளோதான். ஓகே, பரவாயில்ல, சந்தோஷம் காய்ச்சதுக்கு.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்குமே வந்து சரியான மாதிரிக்கு உடம்பு நிலை வந்து சரியில்லை தானே. அப்போ அதனால வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலும் கையுமா தான் உண்மையிலேயே தெரிஞ்சு கொண்டே இருக்கிறோம்.
ம்
அப்போ அதனால் வந்து எனக்கு வந்து வீடியோக்களும் வந்து எடுத்துக்கொள்ள ஒரு நிலைமை உண்மையில்.
ம்
அப்போ இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் என்று சொன்னாலும் பெறும் நான் வெளிநாட்டில் வந்து நின்றவா தன் மகளுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காகத்தான் வந்து நின்றவா.
ம்
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் எல்லாருக்குமே வந்து வீடியோக்கள் சம்பந்தமாக வந்து போகிறது எல்லாருக்குமே வந்து பிடிக்காது.
பிடிக்காது,
அப்போ அதனால வந்து அவாக்கும் வந்து பெருசாக அந்த மகளை வந்து வீடியோக்களுக்கு அந்த கொஞ்சம் விருப்பம் குறைவு.
காட்டுற விருப்பம் இல்லை.
அப்போ அதனால வந்து அவையில் நாங்கள் காட்டி கொள்ளையில். அப்போ இந்த வீடியோ வந்து மேலே ஒரு 3 மாதம்னு சொன்னாலும் குறைஞ்சது வரும். அப்போ அதனால வந்து ஒன்றுமே செய்யல ஒரு காரணத்தால் நாங்கள் இந்த வீடியோ வந்து பதிவு செய்கிறோம்.
ம் ஓ செய்கிறோம்.
என்ன உண்மையில் என்னமோ நாளைக்கு கூட நாங்கள் வேறு வீடியோக்கள்லாம் நான் தான் தனியாக எங்கேயும் போய் எடுத்து போடலாம் வீடியோக்கள்.
ம்
என் அம்மாவுக்கு வந்து உடம்பு சூழ்நிலை சரியில்லைன்னு.
உண்மைக்குமோ என்ற ரொம்ப கஷ்டம்தானே. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு இங்கேயும் வந்து வீடியோ எடுக்கணும் அத்தியாலமே இல்லாது.
ம்
அப்போ நாங்கள் இருக்கிற வீடியோ தான் போடுறோம்.
ஓ அது ஒரு 3 மாதம் அப்படி வரும் அந்த வீடியோ வந்து இருந்தது வந்து நார்மலாக சமாளித்து பாருங்கோன்னு.
ஓ ஓ போட்டிருக்கிறோம்.
மற்றபடி ஒன்றுமே இல்லை. மற்றது வந்து பார்த்துருப்பீங்க, போன போக்கிலேயே வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம் போய் கலப்பில்லைன்னு. அதுதான் விஷயமே வந்து வீடியோவில் வந்து. மற்றது நாங்களும் பெருசாக வீடியோ எடுக்கையில் அவள் கூப்பிட்ட ஒரு அன்புக்காண்டி நாங்கள் போய் நல்ல மாதிரியெல்லாம் சாப்பிட்டு அந்த ஃபங்க்ஷனில் வந்து நல்ல மாதிரியெல்லாம் கலந்து கொண்டு வந்து இருக்கிறோமே.
ம் சாப்பிட்டு வந்தோம். ம்
அப்போ உண்மையில் வந்து எனக்கும் மனசுக்கு ஒரு மாதிரி நினைப்பீங்க, என்னடா அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலில் தெரிஞ்சீங்க, ஒருவேளை நான் இப்படி இந்த வீடியோ பதில சொல்லி முடிக்காட்ட நீங்கள் உண்மையில யோசிக்க கூடுமே என்ன, என்னடா ரூபன் உங்கள் அம்மா இந்த சிரிப்பு சிரிக்கிறாண்ட மாதிரிக்கு.
ஓ அதுதான்
உண்மையில் ஒரு 3 மாதம்னு சொன்னாலுமே வரும். அப்போ கண்டிப்பாக எங்களை நேசித்து பார்க்குற உறவுகளுக்கு நான் வந்து இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்தணுன்றக்காண்டு தான் நான் இப்போ கூட அந்த வீடியோ கட் பண்ணிவிட்டு நான் முடிக்கிறேன்.
வரும் அந்த வீடியோ.
என்ன நாங்களாம் வீட்டை முடிக்கிறேன். உண்மையில் வந்து யோசிக்கக்கூடும். நான் இல்லைன்னு சொன்னால் நான் அப்படியே அங்கேயே முடித்த கட்டங்கள் கிடக்கு, நான் அப்படியே வீடியோவை நான் முடித்து போட்டிருப்பேன். நீங்கள் ஒரு நாளும் எங்களை இதாக நினைக்கக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டு தான் அந்த வீடியோ வந்து நானும் தங்கச்சியும் அம்மாவுமா சேர்ந்து இந்த வீடியோ வந்து கடைசி கட்டத்தை நாங்கள் வீடியோ முடிக்கிறோம்.
ம் முடிக்கணும்.
மற்றபடி ஒன்றுமே இல்லை. என்ன உண்மையில் ஒரு வகையில் அந்த ராஜி அக்காவுக்கும் வந்து சந்தோஷம்.
ம்
உண்மையில் ஒரு நல்ல ஒரு அக்கா சத்தியம் எங்களை எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஓ
என்ன
அது மங்களை ஃபஸ்ட்டாக கூப்பிட்டு அவன்கிட்ட அவ வந்து அவன்
ஆ
ம் ம் எழுத்துக்கு தான் கூப்பிட்டோம்.
எழுத்துக்கு தான் எங்களை கூப்பிட்டு நல்லா
உண்மையில் வந்து ஓகே, ஒரு வகையில் எங்களுக்கு சந்தோஷம். அப்போ நீருங்கள் என்ன மாதிரி ஏன் சொல்ல புரியல, சாதுவாக லிப்ஸ்டிக் அடிச்சிக்கிங்க போல.
நீங்களே
உடனே வந்து அம்மாக்களுக்கு வருத்தமோ என்னமோ லிப்ஸ்டிக்குவல் தங்களோட வடிவுகளால் குறை இல்லாத மாதிரி இருக்கணுமே. ம் அப்புறம் வேறு என்ன பிள்ளை நீங்களே சொல்ல புரியல.
நீங்களே இல்லைன்னு சொல்லி
அந்த போட்டோ போஸ்ட் கொடுத்த மாதிரி நிற்கணும் ஆக்கள் ரெண்டு பேரும்.
நான் கழிச்சுனா தான்.
ம் சாப்பிடல எல்லாரும் படிவா.
ஓ
ம் இதுலேயும் குறை இல்லையாக்கள்.
ஓ
வேறு அடுத்தது அப்போ என்ன மாதிரி இன்றைய பொழுதுபோக்குவல்?
அது நல்லா இருந்துச்சு.
ம்
ஆனா உண்மைக்குமே வீடியோல பாப்பீங்களா என்னடா பொம்பளை மாப்பிள்ளைய காணையிலேயே அந்த பெருசா போடையிலேயேண்டு அவைகளுக்கு விருப்பம் இல்லை.
ம் ம்
அந்த எல்லாருக்குமே வீடியோக்கு வர்றது விருப்பம் இல்லை தானே.
இல்லை, ஒரு சில பேருக்கு வந்து வீடியோக்களில் வந்து உண்மையில் வீடியோ விருப்பம் இல்லாட்ட நாங்கள் அதை கட்டாயப்படுத்தி வீடியோக்கள் போட இயலாது.
அப்ப ஓ
அப்போ அந்த அக்காவுமே வந்து சொல்லியிருந்தா, தம்பி கொஞ்சம் பக்கமாக இருக்குது தம்பி வீடியோக்கள் என்று சொன்னோன்னே நாங்கள் அதை தவிர்த்து கொண்டுட்டோம். உண்மையில் அந்த அக்கா நல்ல மாதிரியெல்லாம் வந்து சந்தோஷமாக இருந்தா என்ன.
ம்
அப்போ அதனால இன்றைய காணொளி வந்து உண்மையில் இவ்வளவு தான். இனிமேல் அம்மாவுக்கும் வந்து உடம்பு சூழ்நிலை வந்து சரியில்லை. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படி இல்லைன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தான்.
ஓ
ஓ இப்போ நார்மலாகவே வந்து ட்ரீட்மெண்ட் நார்மலாக நடந்தோன்னு இருக்கு அம்மா, அவன் சும்மா வச்சிருக்கையில்.
ம்
வேறு என்ன சொல்ல போகிற, ஒரு ஒன்றுமே இல்லை.
ம் சொல்றது கொண்டுமே இல்லை. இப்போ அத்தை இல்லாமலும் வீடியோ போட்டா கொஞ்சம் நீங்களும் பாருங்க, சப்போர்ட் தாங்க. அத்தை தர்ற சப்போர்ட் எங்களுக்கும் தாங்க. என்னண்டா தெரியும் தானே, அத்தைக்கும் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை.
ம்
அப்போ இவரும் என்னன்னு சொல்ற, எங்கே என்றாலும் போய் தான் எடுக்கணும். அப்போ கொஞ்சம் சமாளிச்சு பார்த்து எங்களையும் வளர விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு சப்போர்ட்.
சரி, இந்த காணொளி வந்து உண்மையில் இன்றைக்கு இவ்வளவு தான். சமாளித்து நார்மலாக வீடியோக்களை பாருங்க.
ம்
நாங்கள் தொடர்ந்தும் வீடியோக்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில் என்ன செய்கிற ஒவ்வொரு ஒரு சில காரணங்களால் தான் நாங்கள் வீடியோ வந்து போடலை. மற்றும்படி வீடியோ போடாமல் இருக்கணுமென்று இல்லை.
ம்
உண்மையில் என்ன செய்கிற மனுஷட்ட வாழ்க்கை வந்து சொல்லி கொண்டு இல்லை. இன்றைக்கு நான் இப்படி சொல்கிறேன், வீடியோக்களை வந்து தொடர்ந்து போடுறோம்னு சொல்லி, நாளைக்கு என்ன நடக்குமோ யாருக்குமே தெரியாது. என்ன அதுதான் உண்மை, எல்லாருக்குமே தெரியும்.
அதுதான் உண்மை.
நீங்கள் நல்ல சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்கள் ஓரளவு பரவாயில்லை. என்ன அம்மாவுக்கு தான் உடம்பு நிலை சரியில்லை, மற்றும்படி நாங்கள் நல்ல நல்ல மாதிரி இருக்கிறோம்.
ஓ நல்லா
ஒன்றுக்கும் யோசிக்காதீங்கோ. இன்றைய வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வோம்.
ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் ஒவ்வொன்றையும் கமெண்ட் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம்.
நாளைக்கு சந்திப்போம். பாய்.
பாய்.